இப்போ உள்ள உறுப்பினர் எம்எல்ஏ வந்து செவுத்து முத வந்து கையெடுத்து ஓட்டு கேட்டாரு.
ஆமாம்.
ஓட்டு கேட்டு செவுத்து போனது பிறகு இன்ன வரைக்கும் ஊருக்குள்ளே வரல.
அவர் தனுஷ்குமார். தனுஷ்குமார்.
எத்தனை வருஷம் ஆச்சா?
அந்த முடிவு இன்னும் 4 மாதம் தானே இருக்கு. ஏன் இங்க துட்டுக்காக இருக்கு? துட்டுக்காக தானே இருக்கு.
திமுக பணம் கொடுப்பாங்க, அதிமுக பணம் கொடுப்பாங்க, பிஜேபி காரங்களும் பணம் கொடுப்பாங்க,
ஆமா ஆமா, ஆமா, எல்லாரும் கொடுப்பாங்க. ஆமா. இல்ல இல்ல, வாய்ப்பு இல்ல. இவங்க நல்லதுக்கு தானே வர என்ன?
இல்ல
நோட்டால ஊத்திடும், நோட்டா.
நீங்க நோட்டால போடாதீங்கிறது தான் நாங்க வந்து பேசிட்டு இருக்கோம்.
வாழட்டும் வாழட்டும் வாழட்டும்.
ஆமா, வாழட்டும்.
சீமான் வாழட்டும், அவர் ஓட்டு போடுவோம்.
இந்த வட்டம் வாய்ப்பு அதுதான்.
அவதான்.
இது வந்து பேருந்துங்கிறது மக்கள் சேவைக்கு தானே. அது வந்து அரசு வந்து அதை லாபகரமான நோக்கத்துல பார்க்க கூடாதுல்ல.
பார்க்க கூடாது. பிறகு எதுக்கு செய்தாங்க இப்படி?
அப்ப விடவே மாட்டேன்னு உறுதியா சொல்லிட்டாங்களா?
கண்டிப்பா சொல்லிட்டாங்க. 2 டைம் போச்சு.
முதலமைச்சரோட தனிப்பிரிவுக்கு ஏதாவது அனுப்புனீங்களா?
அதெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க, ஊர்ல இருந்து அனுப்பிச்சிருப்பாங்க. அனுப்பிச்சிருப்பாங்க.
பதில் அப்படிங்கிறது நஷ்டத்துல போகுதுன்னு தான் வருது.
வர அதே ஒரே வாரத்துல முடிச்சிட்டாங்க. கலெக்டர் வரைக்கும் போச்சு.
சரி, அப்ப உங்களோட ஓட்டு எல்லாமே வேணாம்னு சொல்லிடுவாங்களா?
அது எப்படி சொல்லுவாங்க? அன்னைக்கு தான் 500 ரூபாய் கொடுத்துட்டா நம்ம தான் ஓட்டை போட்டுருவோம். நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்குல்ல. என்ன, நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்குல்ல தம்பி. இன்னைக்கு ஒரு 300 ரூபாய்க்கு வேலையை பார்க்கும், கூட 200 கொடுத்து 500 ரூபா கொடுத்த உடனே ஓட்டை போட்டுருந்தோம்ல.
அப்ப நீங்க ஆட்டோவுக்கு ஒரு தரமே 200 ரூபா
ஒரு 15 ரூபா டிக்கெட்டுக்கு 200 ரூபா கொடுத்து போகுது, பார்த்துக்கோங்க.
500 ரூபா ஓட்டுக்கு வாங்கிட்டு நீங்க பார்த்தா கணக்கு பண்ணோம்னா
5 வருஷம் சீரழி. 500 ரூபா ஓட்டுக்கு வாங்கிட்டு 5 வருஷம் நீ சீரழி, அதுக்கு தான் கொடுக்க வாங்கலாம். ஆமாம்.
சரி, அப்ப மாவட்ட ஆட்சியரும் கண்டுக்கிடல, எம்எல்ஏவும் கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க, அப்படியே விட்டுறாங்க.
அதை தான் அவங்க அந்த குறைய அதை மாத்திட்டாங்கல்ல, அது மேலிடம்.
இல்லைன்னா இப்ப சட்டம் ஒரு எம்எல்ஏ நினைச்சா முதலமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு போய் சொல்லலாம்ல.
கொண்டு போகலாம். ஆமா, கொண்டு போகலாம், கொண்டு போகலாம்.
கலெக்டர் வந்து இந்த மாதிரி சொல்லுதாரு, ஆனா நாங்க அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னா பண்ணிடுவாங்கல்ல.
பண்ணுவாங்க. ஆமா, அவர் காதுக்கு போனா பண்ணத்தான் செய்யணும்.
இப்ப நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அதை பத்தி பேசலன்னு தானே அர்த்தம். சட்டசபையில போய் அதை பத்தி
பேசல பேசல.
தம்பி, இப்ப உள்ள உறுப்பினர் எம்எல்ஏ வந்து செவுத்து முத வந்து கையெடுத்து ஓட்டு கேட்டாரு.
ஆமா,
ஓட்டு கேட்டு செவுத்து போனது பிறகு இன்ன வரைக்கும் ஊருக்குள்ளே வரல.
அவர் கூடலூர் எந்த ஊருமா?
எந்த திக்கு இருக்குன்னே தெரியாது.
கூடலூரை கூட்டி வந்து ஐயா அது எந்த பக்கம் பாரு.
எம்பி யாரும் தெரியுமாண்ணா? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், உறுப்பினர்,
அதான்
பாராளுமன்ற உறுப்பினர் சரத்குமார்.
தனுஷ்குமார்.
தனுஷ்குமார். தனுஷ்குமார்.
எத்தனை வருஷம் ஆச்சா?
அந்த முடிவு போதில்ல, இன்னும் 4 மாதம் தானே இருக்கு.
4 மாசம் தானே இருக்கு. 4 மாசத்துல ஏதாவது உங்க ஊருக்கு வந்து ஏதாவது பண்ணிருக்காரா? ஏதாவது குறை இருக்கான்னு கேட்டு
இன்னும் வருவார் பையன், வருவார். வாங்க, இன்னுமே என்னத்த வரா?
ஓட்டு வாங்க
ஓட்டு வாங்க வருவார். இப்போ வருவார், நின்னாருன்னா வருவார். என்ன இல்லாட்டா வரமாட்டாரு.
சீட்டு கொடுத்தா வருவாரா? சரி, அப்ப எம்பிட்ட சொல்லியும் முன்னே எல்லாம் எம்எல்ஏட்ட சொல்லியும் இல்ல.
கண்டிப்பா.
ஒரு ஓட்டர் லைட் வந்து போட்டுட்டான். அது வந்து
அந்த Solar light
சோலார் லைட்.
solar இல்லையா?
அது 4 நாளைக்கு வரைக்கும் படக்கூடாதுன்னு
அமௌண்ட் தான் கமிஷனு ஆமா, அந்த
அவங்களுக்கு தேவை கமிஷனு. கொடுத்தா அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு இந்த திட்டம்.
அது மாட்டு 5 நிமிஷம் தான் அடிக்கும், நின்று போயிடும், அடிக்கும் நின்று போயிடும்.
அதெல்லாம் கான்ட்ராக்ட் தானே, கான்ட்ராக்ட் தானே.
கான்ட்ராக்ட் தான் பிடிச்சா அவங்க வர
என்னத்தையாவது ஓட்டு ஆச்சுங்க. எங்கள் ஊர் மலை.
வனத்துறை ஆயிடுச்சா?
ஆமாம்.
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, உங்க ஊர்ல இருக்கிறது வனத்துறை. மேற்கு தொடர்ச்சி மலையில கையை வச்சுட்டாங்க, நீங்க இதை
என்னமோ அங்கே வச்சானா வைக்கல, இங்கெல்லாம் வைக்கல.
இல்லைண்ணா, அடுத்து உங்க ஊர் தான் டார்கெட்டு.
அப்படியா?
டெண்டர் விடுவாங்க, கட்டாயம் விடுவாங்க.
அதுதான் என்னமோயா.
இல்லைண்ணா, அங்கிட்டு பூராமே மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த சொக்கநாதன் புத்தூர் அங்கிட்டுலாம் முடிஞ்சிருச்சு.
அப்படியா?
அடுத்து உங்க பகுதிக்கு தான் வருவாங்க மலை எடுக்கிறதுக்கு.
இங்கெல்லாம் மலையெல்லாம் எடுக்க விட மாட்டான், நாங்களும் எடுக்கவும் விட மாட்டோம்.
நீங்க விட மாட்டீங்களா?
ஆமாம், நாங்களும் விட மாட்டோம்.
ஏன்னா அதிகாரம் வந்து என்னன்னா, இப்போ உங்க ஊருக்கு பஸ் விட முடியல, பஸ் வர மாட்டேங்குது, உங்களால முடியல.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இல்ல பஸ் வந்து வர முடியாதுன்னா வர முடியாது, முடிஞ்சு போச்சா?
ஆமாம்
ஹாஸ்பிட்டல் வந்து பெருசா கட்டணும்னா கட்ட மாட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சா?
ஆமாம்.
அதிகாரம் இருக்கிறவங்க பண்றது தானே வரும்.
சரி, அதில் என்ன செய்ய, வரட்டும். என்ன
ஒருவேளை மலை மேல கையை வச்சா நீங்க எதிர்ப்பீங்க,
கண்டிப்பாக நம்ம எங்கள் ஊர் ஆள் போய் நிற்கும்.
மலையை கேரளா கடத்த விட மாட்டீங்க, அப்படித்தானே?
ஆமாம், பிறகு அது நடாதுல, அது வந்து ரொம்ப இதாயிரும்ல.
எதுவும் நடக்காது.
ஆ
ஒரு ஆள் வெட்டு குத்து தான் வந்து நிற்கும்.
அப்படியா? பரவாயில்லண்ணா, உங்க ஊர் வந்து ரொம்ப வீரமிக்க ஊரா இருக்கும் போல தெரியுது.
கண்டிப்பாக நாங்கள் என்ன
அதனால மலையை தொட விட மாட்டேன்றீங்க. வேற ஊர்ல எல்லாம் வெட்டி கடத்திக்கிட்டு தானே இருக்காங்க கேரளாவுக்கு.
கடத்திக்கிட்டு இருக்காங்க, அங்கே ஆள் இல்லை.
அங்கே ஆள் இல்லை, அடிக்கக்கூடிய ஆள் இல்லைங்க, அடிக்கக்கூடிய ஆள் இருக்கு.
அப்படியா?
கண்டிப்பாக.
என்னன்னா இப்ப மலைகள்ல எம்சாண்ட் நொறுக்குறாங்க.
ஆமாம்.
அதை வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு, இங்க உள்ள அரசு வேலைக்கு கட்டிடங்களுக்கு, இங்க இருக்க ரோடு போட, இந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து பயன்படுத்தினா பிரச்சனை இல்லை.
ஆ ம் அது இல்லை, அது தொட்டுட்டானாலே அதை அப்படியே போயிடும்.
இப்ப அப்படியே போயிருன்றீங்க.
நான் உன் வீட்டுக்கு மட்டும், உங்கள் ஊருக்கு மட்டும்தான், உங்கள் தாலுகாவுக்கு மட்டும்தான், உங்கள் மாவட்டத்துக்கு மட்டும்தான், அப்புறம் கடைசியில் மாநிலம் போயிடுவான்.
காணாம போயிடும். கூட மலை காணாம போயிடும்.
இப்ப என்ன செய்யுதுன்னா ஃபுல்லா வந்து என்ன செய்யறாங்கன்னா, இப்ப இருக்கிறத போய்கிட்டு இருக்கிறத சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
கேரளாவுக்கு வந்து லாரி லாரியா போய்கிட்டு இருக்கு. இப்ப பாபநாசம் இருக்குன்னா அங்கிருந்து போய்கிட்டு இருக்கு.
ஆ
கன்னியாகுமரியில கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேல மலையை மட்டுமே சோழியை முடிச்சு கேரளா கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு போயிட்டாங்கண்ணே.
காரணம் என்னன்னா, விழிஞ்சம்னு ஒரு துறைமுகம் கட்டுறாங்க அங்க, அதானிக்காக கட்டுறாங்க, அதானிக்காக துறைமுகம் கட்டுறாங்க.
ஆமாம்,
அதை கட்டுறதுக்கு தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு போறாங்க. கேரளாவுல இல்லாத மழை இல்லை, ஆனா அங்க இருக்க முதலமைச்சர் வந்து ஆமா இங்க இருக்கிற மலையில யாருமே கை வைக்க கூடாது அப்படின்ட்டாங்க.
விட மாட்டாக்காரு. ஆ ஆ பார்த்தீங்களா,
கனிம வளத்தை பாதுகாக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு போறாங்க.
கொண்டு போவாங்க. இங்கே இருந்தால் எல்லாம் விட்டுருவாங்களா?
அப்ப நம்ம
இங்கேருந்து எல்லாமே விட்டுருவான். தொட்டு கொடுத்துட்டா இப்போ வேற ஒன்றும் வேண்டாம். அவன் அங்கேருந்து நம்ம கார் வராமல, கேரளாக்காரர் எத்தனை கார் வரான்.
எல்லாம் லைசன்ஸ்
நம்ம இங்கேருந்து செங்கோட்டையை தாண்டுங்க, அதை கொண்டா இதை கொண்டா அதை கொண்டா, இவன் 10 ரூபா 10 ரூபா கொடுத்துட்டா போதும்ல, நீ வாட்டில் எங்கிட்டும் போகன்றான்ல. அவன் அப்படி இல்லை, சர்டிஃபிகேட் கரெக்டாக இருந்தா போ, இல்லாட்டா பைசா கட்டுன்றான். கேரளா கவர்மெண்ட் அப்படி ஒரு சாதாரண விசைக்கு நேர்மையாகவும் இருக்கான், நம்மகிட்ட புடிங்கிட்டு இருக்கான்.
அங்க நேர்மையா இருக்காங்க. அது மாதிரி வள கொள்ளைக்கும்
ஆமாம், நம்மகிட்ட புடிங்கிட்டு தான் இருக்கான். அந்த நேர்மையாக இருந்த மாதிரி இருந்துக்கிட்டு நம்மகிட்ட புடிங்கிட்டு தான் இருக்கான்.
டவுசர் முதற்கொண்டு
அவனுக்கு என்ன தேவையோ அது போய்கிட்டே இருக்கு. அங்கேருந்து வரும்போது 1008 செக்கப் பண்ணுவான்.
டவுசர் முதற்கொண்டு ஆள் கவுத்து பார்ப்பாங்க.
ஆ
ஆனா இங்க செக் போஸ்ட் இருக்குல்ல, நான் இப்ப தமிழ்நாட்டுல இவ்வளவு செக் போஸ்ட் இருக்கு.
ஏன் இங்கே துட்டுக்காக இருக்கு? துட்டுக்காக தானே இருக்கு, துட்டுக்காக தான் இருக்கு.
சரி,
இங்கே அதை தான் சொல்லுவேன், 10 ரூபா தான் நீ வாட்டில் போயா மெட்ராஸ் வரைக்கும் போயா.
அப்ப இது எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது எதுனா, உங்க ஊருக்கு பஸ் வரணுமா வரக்கூடாதா, அது மாதிரி வந்து வேலை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, நீங்க இலவசமா படிக்க முடியுமா, எல்லாமே தீர்மானிக்கிறது யாருன்னா அரசியல்வாதிங்க தான் தீர்மானிக்காங்க.
ம். ஆமாம், அவங்க தான் திரும்பாங்க.
அரசியல் தான் தீர்மானிக்கும்.
அந்தந்த அரசியல் ஏதோ அதை செய்வாங்க.
அப்ப அந்த அரசியலை வந்து நீங்க சரியானவங்களை வந்து தேர்ந்தெடுக்கணும்ல.
எடுக்கணும் தம்பி. அந்த நேரம் ரூபாயை கொடுத்துட்டா எங்கிட்டும் போட்டு போயிருந்தாமுல. என்ன?
நாங்கள் என்ன
1000 ரூபாய் போட்டுருக்குன்னா போயிருந்து அடிமையா
நீங்க பணத்தை வாங்கி வச்சுக்கோங்க.
சாமி? அப்படி இல்லை சாமி. தம்பி என் தம்பி கூட கொஞ்சம் தம்பி தான். அவர் சொல்றது கரெக்டு, ஓகே. எல்லாமே பொய், பிராடு, எல்லாம் பொய்.
ஆமா,
நெல் விதை நல்லா கொடுக்க மாட்டேதான். முதல்ல நெல் விதை நல்லா கொடுக்க மாட்டேங்குது தம்பி.
கொடுக்க மாட்டான். அவன் பால அவன் மட்டும் ரூபாய இம்முட்டு தான் சொல்லிட்டு அவன் பால வாங்கிட்டு போயிருந்தாங்க.
முதல்ல அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டான்.
இல்லை.
எல்லாமே
நெல் விதை நமக்கு எந்த இது ஒழுங்கா கொடுத்தான் தம்பி? வந்து சும்மா சொல்லல, இன்சூரன்ஸ் தான் அடிச்சோம். என்ன தம்பி?
ஆமா, சரி,
அதாவது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது அரசியல் தானே. அப்ப அந்த அரசியலை வந்து சரியான தலைவர்களை தேர்ந்தெடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா தேர்ந்தெடுக்க தான் ஆசை. கண்டிப்பா நல்லாமா.
திமுக பணம் கொடுப்பாங்க உதயசூரியனுக்கு, அதிமுக பணம் கொடுப்பாங்க, பிஜேபிக்காரங்களும் பணம் கொடுப்பாங்க அவங்க கூட்டணியில இருந்து.
ஆ, ஆமா ஆமா ஆமா, எல்லாரும் கொடுப்பாங்க. ஆமா.
கொடுக்க மாட்டேன். ஒரு கட்சி கொடுக்காது, எல்லா கட்சியும் கொடுக்கும்.
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை இல்லை, இவங்க நல்லதுக்கு தானே வர என்ன.
இல்லண்ணா, இல்ல இப்ப நாம் தமிழர் கட்சியில கவுன்சிலர் இல்ல, எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, யாருமே அதிகாரத்துல இல்ல.
ஆமா, யாருமே இல்லை இல்லை இல்லை.
இப்ப 10 13
எங்க ஊர் தாய் கிராமம், தாசிலார் ஊர் எல்லாமே கிராமம் எல்லாம் எங்க ஊர் தாய் கிராமம். தாய் கிராமம் எங்க ஊர்
இங்க வந்து ஆறே சரியா இருக்குல்ல.
எல்லாமே இருக்கு. தாய் கிராமம் எங்க ஊர். 18 பட்டுக்கு தாய் கிராமம்.
18 பெட்டி தாய் கிராமம் கட்டுறீங்க, பஸ் வரலன்றாங்க.
பஸ் வர்றது அங்கே வர மாட்டேங்கல. நாங்கள் நிச்சயம் எத்தனை ரோடு போட்டுலாம் அங்கே வர மாட்டேங்க. நாங்கள் நிச்சயம்
ஏன்னா பூலித்தேவன் பிறந்த ஏரியான்றீங்க, பஸ் கூட விட மாட்டேங்கிறீங்க.
ஓட்டு ஓட்டு போடும் போது நீங்கள் வாரீங்க.
ஆமா
அப்போ வாங்க, நாங்கள் வச்சுக்கிடுவோம் உங்களுக்கு. ஒருத்தங்க விட மாட்டோம், பூரா அந்த இதில் குத்திடுவோம், நோட்டால குத்திடுவோம், நோட்டா.
யாரு நீங்க நோட்டால போடாதீங்கிறது தான் நாங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
எங்க ஊருக்கு வசதி என்ன தம்பி
ஆமா, அதான் பஸ்ஸே கட்டாயிருச்சுல.
நான் விவசாயிக்கு போடுங்கண்ணா,
சொல்ல மாட்டேக்கா.
ஆப்பலே இல்லையாச்சு, ஓசு பஸ்ஸை சொல்லி
அவன் சொல்லி அரை வாரம்
நான் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கண்ணா, கட்டாயம் கொண்டு வருவாங்க.
போட்டுருவோம் போட்டுருவோம், வாய்ப்பு கொடுப்போம் வாய்ப்பு கொடுப்போம்.
போடுவோம். அப்படி சொல்லு, அப்படி சொல்லுங்க சாமி.
ஆ ஆ,
அதான் பேசிட்டு இருக்காரு.
போடுங்க, விவசாயத்துக்கு
விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கண்ணா,
கண்டிப்பாக போடுவோம்.
போடுவோம்,
ஆமாம்,
சீமான் கட்சிக்கு போடுங்க, நாம் தமிழர்
கண்டிப்பா.
போடுவோம் சாமி.
போடுங்க. பஸ்ஸை கொண்டு வந்து
சீமான் வாழட்டும், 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 வாழட்டும்.
ஆமாம், வாழட்டும்.
சீமான் வாழட்டும், அவர் ஓட்டு போட்டுருவோம்.
இந்த வட்டம் வாய்ப்பு அதுதான்.
அவர் தான் சீமான் தான் வாழ்க.
அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுப்போம்.
அவருக்கு வாய்ப்பு கொடுப்போம்.
போடுங்க. அதாவது
இப்போ ஆளாளுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்காங்க, நாங்கள் என்ன செய்ய முடியும்? என்ன தம்பி, ஆளாளுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ யாருக்கு யாருக்கு நான் ஓட்டு போட? அந்த கட்சி ஆரம்பிக்காங்க, இந்த யாருக்கு யாருக்கு நம்ம ஓட்டு போட?
அதுதான் என்ன.
தனியா ஒரு கட்சி நிக்குதுலன்னா அதுக்கு நம்பி போடுங்க.
நாங்கள் உங்கள் கட்சி ஓட்டு போடுவோம் ஐயா.
ஆமாம்.
சீமானுக்கு.
ம்.
சரி, நீங்க மக்கள்கிட்ட வந்து இந்த அரசியலை வந்து கடத்துங்கண்ணா.
ஏன் அது கூட்டிய விட்டு இடம் கட்டக்கூடாதா?
கண்டிப்பாக செஞ்சிருவோம்.
சரியா? அடுத்து இருக்கிற தலைமுறையெல்லாம் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்த வைங்க.
வாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ம்.
அந்த அரசியலை மாத்தினாதான் அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும்.
கண்டிப்பாக.
நீங்க வந்து
கண்டிப்பாக உறுதியாக இறுதியாக உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் சாமி.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு ஓட்டு போடுவோம், ஓட்டு
சரிண்ணா,
ஆமாம்.
போடுவோம், ஓட்டு போடுவோம்,
சரி.
சரிண்ணா, ஓட்டு போடுங்க.
போடுவோம், போடுவோம். புதுசாக நீங்கள் அமைக்கட்டும். அப்புறம் தான் எல்லாரும் வந்து இருந்துச்சியா, அவர் ஒரு நாள் வரட்டுமே என்ன?
கண்டிப்பாக. ம்.
சரி, நன்றிண்ணா.
நன்றி நன்றி நன்றி.